ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூரில் கடந்த 15 மாதங்களுக்கு முன்பு ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி தொடங்கியது. இப்பணிகள் தொடங்கிய நாள் முதல் பட்டாதாரர் நிலத்தில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இதனால் அடிக்கடி சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நிறுத்தப்படுகிறது. ஏற்கனவே இருந்த ரயில்வே கேட்டையும் அகற்றிய நிலையில் சுரங்கப்பாதைக்காக பள்ளம் தோண்டி வைத்ததால் கைனூர், சின்ன கைனூர் உள்ளிட்ட 7 கிராமங்களை சேர்ந்தவர்கள் அரக்கோணம் வருவதற்கு வழி இல்லாமல் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டியுள்ளது. இதனால் பள்ளி மாணவ, மாணவிகள் மற்றும் முதியவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் இடத்தில் அரசுக்கு சொந்தமான நிலம் உள்ளதா, பட்டாதாரர்கள் எவ்வளவு பேர் உள்ளனர் என்ற போதிய விவரங்களை ரயில்வே நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் சேகரிக்காமல் அவசர அவசரமாக பணிகள் தொடங்கிய நிலையில் 15 மாதங்களாக 7 கிராம மக்கள் வழி இல்லாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் செல்வி தலைமையில் ரயில்வே அதிகாரிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் அழைத்து கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் இன்னும் சில தினங்களில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் சென்று வரும் அளவுக்கு தற்காலிகமாக பாதை அமைத்து தரப்படும். அதன் பின்னர் உயர் நீதிமன்றத்தில் முடிவு தெரிந்த பிறகு சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெறும் என்று வட்டாட்சியர் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தார்.
6 பேருக்கிட்ட லேண்ட் வேல்யூ ஏறதான் செய்யும். இந்த சர்வே வந்துச்சுன்னா லேண்ட் வேல்யூ ஏறதான் செய்யும். அதை அவங்களுக்கு புரிய வைங்க. இங்க வர்றவங்க நாங்களே சொல்லிடுறோம்.
மேடம், நம்ம ஒன்று சொன்னா இன்னொருத்தர் ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க மேடம்.
இல்லைன்னா இப்போ வந்து இப்போ லேண்டு உங்க இடத்துல வந்து இப்போ நீங்க எவ்வளோ கேட்குறீங்க ரோடுக்கு அந்த
அது ஒன்று விஷயம்.
அவங்க இவங்க இத்தனை பேர் அந்த பக்கமும் பிரச்சனை.
பணத்துக்கு ஆசைப்பட்டு போடல. நீ சொல்ற மாதிரி பணம் தரோம் அப்படின்னு சொன்னா கூட நான் வழி வரமாட்டேன்.
அவங்க கேட்கவே இல்லைப்பா. இப்ப கூட அவங்க கூப்பிட்டா வராத காரணம் இவங்க தான்.
இதுதான் விஷயம்.
ராணிப்பேட்டை மன்றத்தில் இருக்கிறேன், அடுத்த சிவகங்கை இருக்கிறேன். தேர்தல் வந்து கண்டிப்பாக புறக்கணிப்போம். நாங்கள் எம்பி புறக்கணிப்போம். அதை நீங்கள் பார்த்துங்க. இந்த வந்து அதுக்குள்ள இந்த வேலை நடந்தது நடந்தால் புறக்கணிப்போம்.
அதாவது அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும்?
அது ஒன்று விஷயம்.
அவங்க இவங்க இத்தனை பேர் அந்த பக்கமும் பிரச்சனை.
பணத்துக்கு ஆசைப்பட்டு போடல. நீ சொல்ற மாதிரி பணம் தரோம் அப்படின்னு சொன்னா கூட நான் வழி வரமாட்டேன்.
அவங்க கேட்கவே இல்லைப்பா. இப்ப.